வணக்கம். நம்மகிட்ட இன்னைக்கு லூக்கா நற்செய்தியிலிருந்து ஒரு ஏழை விதவையோட கதை. அடுத்து தானியேல் புத்தகத்திலிருந்து பாபிலோனிய அரசவையில நடந்த ஒரு சம்பவம் இருக்கு.
உண்மையான மதிப்புனா என்ன, நேர்மைனா என்னங்கிற தேடல் தான் இது எல்லாத்தையும் இணைக்குது.
கரெக்ட். வெளிப்படையா தெரிகிற மதிப்புக்கும் உள்ளுக்குள்ள இருக்கிற உண்மையான மதிப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் நாம ஆழமா பார்க்க போறோம். சரி, முதல்ல லூக்கா நற்செய்தியில வர்ற அந்த கதைக்குள்ள போகலாம்.
இயேசு ஒரு கணக்கு சொல்றாரு. ஆனா அந்த கணக்கு நம்ம சாதாரண கணக்குக்கு நேரா உல்டாவா இருக்கு. எப்படி ரெண்டு சின்ன காசு பல லட்சக்கணக்கான காசுகளை விட பெருசா இருக்க முடியும்? இந்த கேள்விக்கான பதிலத்தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். இது கூடவே இந்த கதைக்கு முன்னாடி வர ஒரு எச்சரிக்கையையும் நாம கவனிக்கணும். விழிப்பாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள், ஏன்னா நீங்க நினைக்காத நேரத்துல மானிட மகன் வருவார். இந்த எச்சரிக்கைக்கும் அந்த ஏழை பெண்ணோட 2 காசுக்கும் என்ன சம்பந்தம்? இது ரெண்டையும் இணைக்கிற புள்ளி எது? வாங்க இந்த மர்மத்தை அவிழ்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த சீனை கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன். எருசலேம் ஆலயம் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு இடம். அங்கே காணிக்கை பெட்டிக்கு பக்கத்துல இயேசு உட்கார்ந்து இருக்கிறார். அவர் சும்மா நேரத்தை போக்கல, அவர் விழிப்பா இருக்கார். அங்கே நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ஆழமா கவனிக்கிறார்.
செல்வந்தர்கள் ஒருத்தர் பின்னாடி வராங்க. அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை அந்த பெட்டியில போடுறாங்க. அந்த நாணயங்கள் பெட்டியில விழும்போது ஒரு கிளிங் கிளிங்னு சத்தம் கேட்கும் இல்லையா? ஒருவேளை யார் போட்ட காசு அதிக சத்தம் எழுப்புதோ அவங்களுக்கு அங்க ஒரு பெரிய மரியாதை இருந்திருக்கலாம். அது ஒரு விதமான ஸ்டேட்டஸ் சிம்பிள் மாதிரி.
நீங்க சொல்றது ஒரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அது வெறும் நன்கொடை கொடுக்கிற இடம் மட்டும் இல்ல, அது ஒரு சமூக அரங்கம். யார் எவ்வளவு செல்வாக்கானவங்க, யார் எவ்வளவு தாராளமானவங்கன்னு காட்டிக்கிற ஒரு இடம். ஆனா இயேசுவோட கவனம் அந்த நாணயங்களோட சத்தத்துல இல்ல, அந்த சத்தத்துக்கு பின்னாடி இருக்கிற எண்ணங்கள்ல இருக்கு. சொல்லப்போனா இயேசு அங்கே ஒரு சமூக ஆய்வாளரா உட்கார்ந்திருக்கார். அந்த ஆலயத்தோட பொருளாதார அமைப்பு எப்படி இயங்குது, அது எப்படி சிலரை உயர்த்தியும் பலரை தாழ்த்தியும் வைக்குதுன்னு அவர் கவனிச்சிட்டு இருக்கார். இது வெறும் தனிநபர்களை பற்றிய கதை இல்ல, ஒரு சிஸ்டத்தை பற்றிய விமர்சனமும் கூட.
வாவ், நீங்க சொல்றது கதையோட பார்வையே மாத்துது. நான் இது நாள் வரைக்கும் இது தனிப்பட்ட மனிதர்களோட பக்திய பத்தின கதைன்னு தான் நினைச்சேன். ஆனா இது ஒரு சிஸ்டம பத்தின விமர்சனம்னு சொல்றீங்க. சரி, அந்த சிஸ்டம்குள்ளதான் நம்ம கதையோட ஹீரோயின் வராங்க. வறுமையில் வாடிய ஒரு கைப்பெண். இந்த வார்த்தைகள் ரொம்ப கவனமா பயன்படுத்தப்பட்டிருக்கு இல்லையா? அவங்க வெறும் கைப்பெண் இல்ல, வறுமையில வாடுற கைப்பெண்.
ஆமா, அக்கால சமூகத்துல கணவனை இழந்த பெண்கள் ரொம்பவும் நலிவடைஞ்ச நிலையில இருந்தாங்க. அவங்களுக்கு பொருளாதார பாதுகாப்புன்னு கிட்டத்தட்ட எதுவுமே கிடையாது.
இந்த சிஸ்டம், அதாவது இந்த ஆலய அமைப்பு செல்வந்தர்களோட பெரிய பெரிய காணிக்கைகளால செழிப்பா இயங்கிட்டு இருந்துச்சு. ஆனா அதே சிஸ்டம் இந்த மாதிரி கைப்பெண்களை வறுமையில தள்ளி வச்சிருந்தது. இப்போ இந்த பெண் தன்னை வறுமையில தள்ளின அதே சிஸ்டத்துக்கே தன்னோட கடைசி காசையும் கொடுக்க வராங்க. இதுல ஒரு பெரிய சோகமான முரண்பாடு இருக்கு.
அவங்க போட்டது வெறும் 2 காசுகள். இந்த காசுகளுக்கு ஏதாவது வரலாற்று பின்னணி இருக்கா? அதோட உண்மையான மதிப்பு என்னவா இருந்திருக்கும்?
நிச்சயம் இருக்கு. அதுதான் இந்த கதையோட ஆழத்தையே நமக்கு காட்டும். அந்த நாணயங்களோட பேரு லெப்டா. அதுதான் அந்த காலத்து யூத நாணயங்கள்லயே மிக மிக குறைந்த மதிப்புள்ள நாணயம். அதோட மதிப்பு இன்னைக்கு நாம புரிஞ்சுக்கணும்னா, ஒரு தொழிலாளியோட ஒரு நாள் சம்பளத்துல சுமார் ஒரு 6 நிமிஷம் வேலை செஞ்சா என்ன கிடைக்குமோ அதுதான் அந்த 2 லெப்டாவோட மதிப்பு.
6 நிமிஷம் வேலையா?
ஆமா.
அதாவது கிட்டத்தட்ட ஒண்ணுமே இல்ல.
ஆனா அது அவங்க கிட்ட இருந்த எல்லாமே.
அப்போ இது இன்னும் ஆச்சரியமா இருக்கு. மத்தவங்க லட்சக்கணக்குல போட்டிருக்கலாம், இவங்க வெறும் 6 நிமிஷ சம்பளத்தை தான் போட்டிருக்காங்க. இதை பார்த்த இயேசு தன் சீடர்களை கூப்பிட்டு, உண்மையா சொல்றேன், இந்த கைப்பெண் தான் எல்லாரையும் விட அதிகமா போட்டிருக்காங்கன்னு சொல்றாரு. இங்கதான் எனக்கு இயேசுவோட கணக்கு புரியல. இது எப்படி சாத்தியம்? ஒருவேளை இயேசு ஒரு உருவகமா சொல்றாரோ? அதாவது அவங்களோட மனச பாராட்டுறாரே தவிர நிஜமாவே அவங்க போட்டதுதான் பெருசுன்னு சொல்லலையோ?
அருமையான கேள்வி. ஆனா இயேசு இங்க உருவகமா பேசல. அவர் ஒரு புதிய கணித முறையே அறிமுகப்படுத்துறாருன்னு சொல்லலாம். இத மூலமொழியான கிரீக்கத்துல பார்க்கும்போது இன்னும் தெளிவா புரியும். செல்வந்தர்கள் தங்களோட பெருசுவோன்டோஸ், அதாவது தங்களுக்கு மிஞ்சி இருந்ததிலிருந்து அவங்க உபரியிலிருந்து கொடுத்தாங்க.
உபரி.
ஆனா அந்த பெண் தன்னோட ஹிஸ்டெரிஸ், அதாவது தன்னுடைய பற்றாக்குறையிலிருந்து தன் வாழ்வின் ஆதாரத்தையே கொடுத்தாங்க. இது வெறும் உபரிக்கும் வறுமைக்கும் உள்ள வித்தியாசம் இல்ல, இது பாதுகாப்புக்கும் முழுமையான நம்பிக்கைக்கும் உள்ள வித்தியாசம்.
நீங்க சொல்றது சரிதான். ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா அந்த பெண் செஞ்சது ஒரு விதமான பொறுப்பற்ற செயல் இல்லையா? தன்கிட்ட இருந்த கடைசி காசையும் போட்டா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு அவங்க என்ன செய்வாங்க? இது தியாகமா இல்ல ஒரு விதமான, எப்படி சொல்றது, தற்கொலைக்கு சமமான செயலா? இயேசு ஏன் இப்படி ஒரு செயலை பாராட்டுறார்?
இதுதான் இந்த கதையில இருக்கிற மிக முக்கியமான ஒரு சர்ச்சை. நாம இத இன்றைய பார்வையில ஒரு நிதி ஆலோசகரோட கண்ணோட்டத்துல பார்க்கக்கூடாது. இயேசு இங்க ஒரு ஃபைனான்சியல் அட்வைஸ் கொடுக்கல, அவர் ஒரு ஆன்மீக உண்மையை வெளிப்படுத்துறார். செல்வந்தர்கள் பணத்தை கொடுத்த பிறகும் தங்களுடைய பாதுகாப்பை தங்களுடைய மீதமிருந்த செல்வத்தின் மேல வச்சிருந்தாங்க.
ஆமா, அவங்க பேங்க் பேலன்ஸ் மேல.
கரெக்ட். அவங்களோட நம்பிக்கை அவங்க பேங்க் பேலன்ஸ் மேல இருந்தது. ஆனா அந்த கைப்பெண் அந்த 2 காசுகளை போட்ட பிறகு அவங்களோட பாதுகாப்பு உலக பிரகாரமா பூஜ்ஜியமாகிடுச்சு. அவங்க தன்னோட நம்பிக்கையை அந்த சிஸ்டம் மேலேயோ பணம் மேலேயோ வைக்கல, முழுசா இறைவன் மேல வச்சாங்க. இது ஒரு தீவிரமான முழுமையான நம்பிக்கை செயல், ராடிக்கல் ஆக்ட் ஆஃப் ஃபெய்த். இயேசு பாராட்டுறது அந்த பணத்தை இல்ல, அந்த நம்பிக்கைய.
சரி, இப்ப எனக்கு ஓரளவுக்கு புரியுது. அவங்க கொடுத்தது காசு இல்ல, தன்னோட முழு நம்பிக்கையையும் பாதுகாப்பையும் கொடுத்தாங்க. ஓகே, இதை ஏத்துக்கலாம். ஆனா மறுபடியும் நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். விழிப்பா இருங்கள், ஆயத்தமா இருங்கள்னு ஒரு எச்சரிக்கை பார்த்தோமே.
இந்த அம்மா செஞ்ச செயலுக்கும் அந்த எச்சரிக்கைக்கும் என்ன சம்பந்தம்? விழிப்பா இருனா நாளைக்கு என்ன நடக்குமோன்னு யோசிச்சு சேமிச்சு வைக்கிறதான்னு அர்த்தம். ஆனா இவங்களோ கையில இருந்த எல்லாத்தையும் கொடுத்துட்டு நாளைய பத்தி கவலைப்படாம இருக்காங்க. இது எப்படி ஒரு ஆயத்த நிலையாகும்? இது ரெண்டும் நேர் எதிரான விஷயங்கள் மாதிரி தெரியுதே.
மிகச்சரியான கேள்வி. ஏன்னா நாம ஆயத்தம்ங்கிற வார்த்தைய உலக கண்ணோட்டத்துல பாக்குறோம். ஒரு புயல் வருதுன்னா அதுக்கு ஆயத்தமா இருக்கிறதுனா என்ன?
உணவு, தண்ணீர் அதெல்லாம் சேமிச்சு வைக்கிறது.
ஆமா, அத்தியாவசிய பொருட்களை சேமிச்சு வைக்கிறது. இது உலக பிரகாரமான ஆயத்தம். ஆனா இயேசுவோட பார்வையில ஆன்மீக ஆயத்தங்கிறது இதுக்கு நேர் எதிரானது. ஆன்மீகமா ஆயத்தமா இருக்கிறதுனா பணத்தையோ பொருளையோ சேர்த்து வைக்கிறது இல்ல. எந்த அளவுக்கு உலகப் பற்றுகளை விட்டு முழுசா இறைவன் மேல சார்ந்திருக்க தயாரா இருக்குங்கிறது தான் உண்மையான ஆயத்தம்.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது எனக்கு இப்பதான் புரியுது. அப்போ யாருக்கிட்ட நிறைய பொருள் இருக்கோ அவங்க அந்த பொருள் மேல பற்று வச்சிருப்பாங்க. அதனால அவங்க ஆன்மீகமா பயணிக்க தயாரா இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த கைம்பெண் தனக்கும் இந்த உலகத்துக்கும் இருந்த கடைசி பந்தத்தையும் அந்த ரெண்டு காசுகளையும் அறுத்தெறிஞ்சிட்டாங்க. இப்ப அவங்க கிட்ட பற்றிக்கொள்ள எதுவும் இல்ல. அதனால அவங்க தான் எல்லாரையும் விட முழுசா பயணிக்க ஆயத்தமா இருந்தாங்க. சரியா?
எக்ஸாக்ட்லி, நீங்க சரியா பிடிச்சிட்டீங்க. ஒரு பலூன் உயர பறக்கணும்னா அதுல கட்டி வச்சிருக்கிற மணல் மூட்டைகளை இறக்கி வைக்கணும். அது மாதிரி ஆன்மீகமா உயர போகணும்னா உலகப் பற்றுகள்ங்கிற சுமைய குறைக்கணும். அந்த விதத்துல அந்த ஆலயத்துல இருந்தவங்களையே அந்த பெண் தான் எல்லாரையும் விட அதிகமா ஆயத்தமா இருந்தாங்க. அவங்களுடைய செயல் மானிட மகன் வரும் நேரத்திற்கு தயாராக இருப்பதற்கான ஒரு மிகச்சிறந்த உதாரணம். நம்முடைய பாதுகாப்பு நம் உடைமைகளிலோ அல்லது சேமிப்பிலோ இல்ல, மாறாக நம்முடைய முழுமையான அர்ப்பணிப்பிலும் நம்பிக்கையிலும் தான் இருக்கிறதுன்னு அவங்க செயல் நமக்கு காட்டுது.
அப்போ சுருக்கமா சொன்னா இந்த கதை பல அடுக்குகளை கொண்டது. முதல் அடுக்குல இது தியாகத்தை பத்தின பாடம். ஆனா அதுக்கு கீழே இது ஒரு அநீதியான சமூக அமைப்பு பத்தின விமர்சனம்.
ஆமா.
அதுக்கும் ஆழமா போனா இது நம்பிக்கைக்கும் பாதுகாப்பற்ற தன்மைக்கும் உள்ள உறவை பத்தினது. கடைசி அடுக்குல உண்மையான ஆயத்த நிலைனா என்னன்னு நமக்கு விளக்குது. ரெண்டே ரெண்டு காசு வச்சு இவ்ளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்காரு இயேசு.
ஆமா, இது எனக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துது. நாம நண்பர்களுக்கு உதவி செய்யும் போது நம்ம கிட்ட நேரம் நிறைய இருக்கும்போது ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டே இருக்கிறது வேற. அது நம்மளோட பரிசியுன்டோஸ், நம்ம உபரி நேரம்.
ஆமா, அது சுலபம்.
ஆனா ஒரு முக்கியமான பரீட்சைக்கு படிச்சுட்டு இருக்கும்போதோ இல்ல ஒரு டெட்லைன்ல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அவங்களுக்காக ஒரு 10 நிமிஷம் கொடுக்கறது வேற. அந்த 10 நிமிஷம் தான் நம்மளோட ஹிஸ்டரிசஸ். அதுதான் உண்மையான தியாகம். அந்த பெண் செஞ்சதும் அதுதான்.
அருமையான உதாரணம். உண்மையான கொடையோட மதிப்பு குடுக்கப்படுற பொருளோட அளவை பொறுத்ததில்ல, அது குடுக்கறவங்களுக்கு ஏற்படுத்துற இழப்ப பொறுத்தது. இது கடவுளோட கணக்கு. அது நம்ம கணக்குல முற்றிலும் மாறுபட்டது.
இந்த கதை பணம் கொடுப்பதை பற்றி மட்டும் பேசல, அது ஒரு உருவகம் மட்டுமே. நம்ம நேரம், ஆற்றல், கவனம், திறமைகள்னு நாம கொடுக்கிற எல்லாத்தையும் பற்றி இது சிந்திக்க தூண்டுது. உங்க வாழ்க்கையில நீங்க எங்க உங்க உபரியிலிருந்து கொடுக்கறீங்க? அதாவது உங்களுக்கு எளிதா எந்த சிரமமும் இல்லாம கொடுக்கறது எது? ஒரு பாராட்டு வார்த்தை சொல்றது, இல்ல ஒரு சின்ன உதவி செய்யறது. ஆனா எங்க உங்களுக்கு உண்மையிலே மதிப்புமிக்க ஒன்றை ஒரு தியாகமாக கொடுக்கறீங்க? உங்களுக்கும் ஒருத்தருக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும்போது உங்க ஈகோவை ஒதுக்கி வச்சுட்டு முதல்ல போய் பேசுறீங்களா? நீங்க ரொம்ப சோர்வா இருக்கும்போது உங்க குழந்தைக்காகவோ இல்ல துணைக்காகவோ உங்க நேரத்தை கொடுக்கறீங்களா? சுலபமானதை கொடுப்பதற்கும் அத்தியாவசியமானதை கொடுப்பதற்கும் உள்ள அந்த வேறுபாட்டை பற்றி சிந்தித்து பாருங்க. ஏன்னா அந்த வேறுபாட்டுல தான் உண்மையான அன்பும் உண்மையான அர்ப்பணிப்பும் ஒளிஞ்சிருக்கு. இது தாராள மனப்பான்மைங்கிற வார்த்தைக்கே ஒரு புது அர்த்தத்தை கொடுக்குது.
மிக சரியா. தாராளம்ங்கிறது பணத்தோட அளவுல இல்ல, தியாகத்தோட அளவுல இருக்கு. நம்ம கிட்ட எவ்வளவு இருக்குங்கிறத விட இருக்கிறதுல எவ்வளவு கொடுக்க தயாரா இருக்கோங்கிறது தான் முக்கியம்.
ஆமா, சமூகம் எப்பவுமே பெரிய எண்களை தான் பாராட்டும். ஆனா உண்மையான மதிப்பு அமைதியா ஒரு தனிப்பட்ட தியாகத்துல கூட இருக்கலாம்.
கரெக்ட். இந்த தியாகம், அர்ப்பணிப்புங்கிற கருத்து இருக்கு இல்லையா, அது நம்மளோட அடுத்த ஆதாரத்தோட ரொம்ப அழகா இணையுது.
உண்மைதான். இப்ப நாம நேரா தானியேல் புத்தகத்துக்கு போலாம். இங்க களம், காலம் எல்லாமே வேற.
ஆமா.
ஒரு கற்பனை செஞ்சு பாருங்க. தோற்கடிக்கப்பட்ட ஒரு நாட்டில இருந்து கைதிகளா புடிச்சிட்டு வரப்பட்ட 4 இளைஞர்கள். வெறும் 3 வருஷத்துல அந்த பேரரசோட மிகச்சிறந்த அறிவாளிகள், மந்திரவாதிகளை விட 10 மடங்கு அதிக ஞானமுள்ளவங்களா மாற முடியுமா?
கேட்டா ஏதோ சினிமா கதை மாதிரி தான் இருக்கு.
இருக்குல்ல? இது தானியேல் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பகுதி.
ஆமா. பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் எருசலேம ஜெயிச்சு அங்க இருந்த புத்திசாலி இளைஞர்களை தான் அரண்மனை பணிக்கு கொண்டு வர்றான்.
அவங்களோட வெற்றிக்கு காரணம் அவங்க ராத்திரி பகலா படிச்சது மட்டும்தானா, இல்ல வேற ஏதாச்சும் ரகசியம் இருக்கா?
இருக்கு. அந்த ரகசியம் அவங்க ராத்திரி சாப்பாட்டு மேசையில எடுத்த ஒரு சின்ன முடிவுல இருந்து தொடங்குது.
ஆமா, அந்த சாப்பாட்டு மேச முடிவு. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு பேரரசன் எதுக்காக தோற்கடிக்கப்பட்ட நாட்டில இருந்து சிறந்த இளைஞர்களை தேர்ந்தெடுக்கணும்? அதோட பின்னணி என்ன?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. இது வெறும் அடிமைகளை தேர்ந்தெடுக்கிற விஷயம் இல்ல, இது ஒரு ராஜதந்திர நடவடிக்கை.
ராஜதந்திர நடவடிக்கையா?
ஆமா. தோற்கடிக்கப்பட்ட நாட்டோட புத்திஜீவிகளை தம் பக்கம் இழுக்கிறது மூலமா எதிர்காலத்துல வரக்கூடிய கிளர்ச்சிகளை தடுக்கலாம். இது ஒரு வகை.
ஓ, அப்போ அவங்களோட அறிவையே அவங்களுக்கு எதிரா பயன்படுத்துற மாதிரியா?
அதேதான். அவங்களோட ஞானத்தை தம் பேரரசோட வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கலாம். அதனாலதான் அவங்களுக்கு கல்தேயரின் மொழியையும் எழுத்தையும் கத்து கொடுக்க சொல்றான்.
சரி, இது வெறும் கல்வி இல்ல.
நிச்சயமா இல்ல. இது ஒரு கலாச்சார ஒருங்கிணைப்பு, அதாவது அசிமிலேஷன்.
அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா பாபிலோனியர்களா மாத்துறதுக்கான முதல் படி.
கரெக்ட். இது ஒரு விதமான மூளைச்சலவு மாதிரி, ஆனா ஒரு நல்ல வாய்ப்பு மாதிரி வேஷம் போட்டு வருது.
ஆமா, உங்களுக்கு ராஜாவோட சாப்பாடு, சிறந்த கல்வியெல்லாம் தர்றோம். ஆனா அதுக்கு பதிலா நீங்க மெதுவா உங்களோட அடையாளத்தை எங்களுக்கு தந்துடணும்.
அதனாலதான் தேர்ந்தெடுக்கப்படுறவங்களோட தகுதிகள் அவ்வளோ கடுமையா இருக்கு இல்லையா? உடல் ஊனம் இருக்கக்கூடாது, அழகா இருக்கணும், எல்லா ஞானத்திலையும் தேர்ச்சி, அறிவாற்றல், அரசவையில வேலை செய்யற திறமைன்னு ஒரு பெரிய பட்டியலே இருக்கு.
நிச்சயமா, இது வெறும் நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கிற வேலை இல்ல. இது ஒரு புதிய தலைமுறை தலைவர்களை உருவாக்குற முயற்சி. அவங்க பாபிலோனிய பேரரசுக்கு விசுவாசமா இருக்கணும்.
இதுலதான் நம்ம கதையோட மைய கதாபாத்திரங்களான தானியேல், அனான்யா, மிஷாவேல், அசிரியா இந்த 4 பேரும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க.
ஆமா, அவங்களோட பயிற்சி தொடங்குது.
சரி, அவங்களுக்கு கல்தேரியர் மொழியை கத்துக் கொடுக்கறாங்க. ஆனா மன்னன் இதோட நிறுத்தல. அவன் அடுத்து வைக்கிற ஒரு நிபந்தனை தான் கதையோட முதல் திருப்பு முனைக்கு காரணம்.
அந்த உணவு விஷயம்.
அதேதான். அவன் சாப்பிடுற அதே உணவையும் அவன் குடிக்கிற அதே திராட்சை ரசத்தையும் இந்த இளைஞர்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு போடுறான்.
வெளியில இருந்து பார்க்கும்போது அது ஒரு மிகப்பெரிய கௌரவம்.
ஆமா, அட ராஜாவுக்கு என்ன ஒரு பெரிய மனசு அப்படின்னு தோணும்.
ஆனா அதுக்குள்ள ஒரு பொறி இருக்கு. அது ஒரு சலுகை மட்டுமல்ல, அது ஒரு சோதனை. ராஜாவோட சாப்பாட்டை ஏத்துக்கிட்டா நீங்க அவரோட அதிகாரத்தை மட்டும் ஏத்துக்கல,
அவரோட கலாச்சாரத்தையும் அவரோட தெய்வங்களையும் மறைமுகமா ஏத்துக்கிறீங்கன்னு அர்த்தம்.
கரெக்ட். அந்த உணவு பாபிலோனிய தெய்வங்களுக்கு படைக்கப்பட்டதா இருக்கலாம். இல்லனா யூதர்களோட திருச்சட்டப்படி சாப்பிடக்கூடாத விலங்குகளோட இறைச்சியா இருக்கலாம்.
அப்போ அதை சாப்பிட்டா அவங்க தங்களோட மத நம்பிக்கையும் அடையாளத்தையும் விட்டு கொடுத்த மாதிரி ஆயிடும்.
ஆமா, இதுதான் அந்த 4 பேருக்கும் முன்னாடி இருந்த மிகப்பெரிய சவால்.
இங்கதான் தானியேல் ஒரு ஹீரோ மாதிரி உள்ள வர்றாரு. அவர் ஒரு முடிவெடுக்கிறார். தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளலாகாது என்று தன் உள்ளத்தில் உறுதி செய்து கொண்டார் அப்படின்னு இருக்கு.
அந்த வரியில ஒரு ஆழமான உறுதி தெரியுது.
ஆனா எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, அவரோட முடிவு எவ்வளவு உறுதியா இருந்ததோ அதை அவர் வெளிப்படுத்தின விதம் அவ்வளோ புத்திசாலித்தனமா இருந்துச்சு.
உண்மைதான். அவர் நேரா போய் அதிகாரிகள் கிட்ட சண்டை போடல, போராட்டம் நடத்தல.
இல்லவே இல்ல.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான புள்ளி. அவரோட நோக்கம் புரட்சி பண்றதில்ல, தன்னோட கொள்கையில உறுதியா இருக்கிறது. அதனால அவர் நேரா அரண்மனை அலுவலர்களோட தலைவன் கிட்ட போறார்.
போய் ரொம்ப மரியாதையா, ஐயா, இந்த உணவை நாங்க சாப்பிடாம இருக்க அனுமதி தர முடியுமா அப்படின்னு கேக்குறார்.
இது நேரடி எதிர்ப்பல்ல, இது ஒரு பேச்சுவார்த்தைக்கான தொடக்கம்.
ஆனா அந்த அதிகாரிக்கு பயங்கரமான பயம் வந்திருக்கும்ல.
நிச்சயமா.
ஒரு பக்கம் இந்த சின்ன பையனோட கோரிக்கை, இன்னொரு பக்கம் பேரரசனோட நேரடி உத்தரவு. அவர் சொன்ன பதில் அந்த பயத்தை அப்படியே காட்டுது.
நான் என் அரசருக்கு பயப்படுகிறேன்.
ஆமா, உங்கள் முகம் மற்ற இளைஞர்களை விட வாடிப்போய் காணப்பட்டால் அரசர் என் தலையை வாங்கி விடுவார் அப்படின்னு சொல்றார்.
அதாவது, தம்பி உங்க கொள்கைக்காக ஏன் உயிரை என்னால பணைய வைக்க முடியாதுன்னு சொல்றாரு.
அவரோட நிலைமையிலிருந்து யோசிச்சா அது நியாயமான பயம்தான்.
உண்மைதான். நெபுகத்நேசர் மாதிரியான ஒரு சர்வாதிகாரியோட ஆட்சியில ஒரு சின்ன தவறுக்கு கூட மரண தண்டனை தான்.
இப்போ நிலைமை ரொம்ப சிக்கலாகிச்சு. ஒரு பக்கம் தானியேலோட கொள்கை, இன்னொரு பக்கம் அந்த அதிகாரியோட உயிர் பயம்.
இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் தானியேல் ஒரு அசாதாரணமான தீர்வை முன்வைக்கிறார்.
அதுதான் அந்த கதையோட மிக முக்கியமான திருப்புமுனை.
ஆமா, அவர் அந்த அதிகாரியோட பயத்தையும் புரிஞ்சுக்கிறார், தன்னோட கொள்கையையும் விட்டு கொடுக்கல. அவர் ஒரு மதரீதியான விவாதத்தை உருவாக்கல, ஒரு அறிவியல் பூர்வமான சோதனையை முன்வைக்கிறார்.
கரெக்ட். ஒரு பைலட் ஸ்டடி நடத்தலான்னு சொல்றார்.
அவர் சொல்றார், தயவு செய்து 10 நாள் எங்களை சோதித்து போறோம், எங்களுக்கு சாப்பிட காய்கறிகளையும் குடிக்க தண்ணீரையும் மட்டும் கொடுங்க.
10 நாள் கழிச்சு எங்களோட முகத்தையும் ராஜாவோட சாப்பாட்டை சாப்பிடுற மத்த இளைஞர்களோட முகத்தையும் ஒப்பிட்டு பாருங்க.
அப்போ உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதன்படி செய்யுங்க அப்படின்னு சொல்றார். இது ஒரு மறுக்கவே முடியாத கோரிக்கை இல்லையா?
ஆமா, ஏன்னா இதுல அந்த அதிகாரிக்கு எந்த பெரிய ரிஸ்கும் இல்ல. வெறும் 10 நாள் தான்.
ஒருவேளை இவங்க முகம் வாடி போன உடனே ராஜாவோட சாப்பாடை கொடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
அதே சமயம் தானியேல் தரப்புல பார்த்தா இது அவங்களோட நம்பிக்கையோட உச்சகட்டம். எங்களோட உணவு முறைதான் சிறந்ததுன்னு நாங்க நிரூபிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அவர் வெறும் நம்பிக்கையில பேசல, தரவுகளே பேசட்டும் அப்படின்னு சொல்றார்.
அந்த 10 நாள் சோதனையோட முடிவு அங்க இருந்த எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துது.
என்ன நடந்தது?
10 நாள் சென்ற பின் அரசனின் உணவை உண்ட மற்ற எல்லா இளைஞர்களை விடவும் அவர்களின் தோற்றம் அதிக களையுள்ளதாகவும் உடல் அதிக செழுமையுள்ளதாகவும் காணப்பட்டது.
ஆச்சரியமா இருக்கு. அவங்க எதிர்பார்த்ததுக்கு நேர்மாறான ஒரு முடிவு கிடைக்குது.
வெறும் காய்கறியும் தண்ணீரும் குடிச்சவங்க ராஜாவோட விருந்து சாப்பாட்டை சாப்பிட்டவங்களை விட ஆரோக்கியமா இருக்காங்க.
இந்த முடிவு அந்த மேற்பார்வையாளருக்கு போதுமானதா இருந்துச்சு. அவர் அவங்களுக்கு தொடர்ந்து காய்கறி உணவையே கொடுக்க சம்மதிக்கிறார்.
ஆமா, முதல் சவால்ல அவங்க ஜெயிச்சிட்டாங்க.
அவங்களுக்கு கிடைச்ச உண்மையான பரிசு இந்த ஆரோக்கியம் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல ஒண்ணு கிடைச்சது.
இதுதான் முக்கியமான இணைப்பு. அவங்க ஒரு சின்ன விஷயத்துல, அதாவது உணவு விஷயத்துல தங்களோட கொள்கையில உறுதியா இருந்ததுனால கடவுள் அவங்களுக்கு ஒரு பெரிய பரிசு கொடுத்தாரு. அந்த 4 இளைஞர்களுக்கும் கடவுள் அறிவையும் எல்லா இலக்கியத்திலும் தேர்ச்சியையும் ஞானத்தையும் அருளினார்.
ஓ,
குறிப்பா தானியேலுக்கு எல்லா காட்சிகளையும் கனவுகளையும் உணரும் ஆற்றல் வழங்கப்பட்டது. இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒழுக்கத்தை விடாப்பிடியா கடைபிடிக்கும் போது அது ஒருத்தரோட கவனத்தையும் மனத்தெளிவையும் திறமையும் பன்மடங்கு அதிகரிக்குங்கிறது தான்.
சரி, அவங்க முத சோதனையில ஜெயிச்சிட்டாங்க, ஞானமும் கிடைச்சாச்சு. ஆனா அசல் பரீட்சை இன்னும் பாக்கி இருக்கு.
ஆமா, அந்த 3 வருஷ பயிற்சி முடிஞ்சதும்
ஆமா, அவங்க எல்லாரையும் மன்னன் நெபுகத்நேசர் முன்னாடி கொண்டு போய் நிறுத்துறாங்க. இதுதான் இறுதி நேர்காணல். பேரரசோட சிஇஓவே நேரடியா இன்டர்வியூ பண்ற மாதிரி.
அந்த இடத்துல மன்னன் அவங்க ஒவ்வொருத்தர்கிட்டயும் பேசுறான்.
அப்போதான் அவனுக்கு ஒரு விஷயம் புரியுது.
என்ன அது?
அங்கிருந்த அத்தனை புத்திசாலி இளைஞர்கள்லயும் இந்த 4 பேருக்கு இணையா ஒருத்தர் கூட இல்ல.
ஒருத்தர் கூடவா?
ஆமா, அவங்க 4 பேரும் அரசவையில வேலை செய்ய தகுதியானவங்கன்னு உடனே முடிவு பண்றான். ஆனா கதை இதோட முடியல. மூலத்துல ஒரு வரி வருது, அதுதான் இந்த முழு அத்தியாயத்தோட உச்சம்.
அந்த வரி இதுதான். ஞானம் விவேகம் சார்ந்தவற்றில் அரசன் அவர்களோடு கலந்துரையாடிய போது அவனது அரசில் இருந்த எல்லா மந்திரவாதிகளை விடவும் மாயவித்தைக்காரர்களை விடவும் அவர்கள் 10 மடங்கு சிறந்தவர்களாக இருந்ததை கண்டறிந்தான்.
10 மடங்கா?
ஆமா, 10 மடங்கு. இது ஏதோ கொஞ்சம் பெட்டர் அப்படின்னு சொல்ற மாதிரி இல்ல, இது ஒரு நம்ப முடியாத அளவுக்கு ஒரு பெரிய வித்தியாசம்.
சொல்லப்போனா பாபிலோனிய பேரரசு அதோட ஞானத்துக்காகவும் ஜோதிடத்துக்காகவும் பேர் போனது. அந்த துறைகள்ல இருந்த தலை சிறந்த நிபுணர்களை விட
இந்த கைதி பசங்க 10 மடங்கு சிறந்தவங்களா இருந்தாங்கன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்.
அந்த 10 மடங்கு அப்படிங்கிறது அவங்களோட அறிவை மட்டும் குறிக்கல, அது அவங்களோட புரிதலையும் ஞானத்தையும் குறிக்குது. பாபிலோனிய மந்திரவாதிகள் ஒருவேளை நிறைய தகவல்களை மனப்பாடம் செஞ்சு வச்சிருந்திருக்கலாம். ஆனா இந்த 4 பேர்கிட்ட பிரச்சனைகளை அணுகுற விதமும் அதற்கான தீர்வுகளை கண்டுபிடிக்கிற திறமையும் இருந்துச்சு.
அது வெறும் புத்தக அறிவு இல்ல.
இல்ல, அது ஒரு ஆழமான ஞானம். அவங்க சாப்பாட்டு விஷயத்துல காட்டின அந்த சின்ன ஒழுக்கம் அவங்க வாழ்க்கையோட எல்லா பகுதிகள்லயும் பிரதிபலிச்சு அவங்களுக்கு இந்த அசாதாரணமான திறமைய கொடுத்திருக்கு.
அப்போ இந்த முழு நிகழ்வுல இருந்தும் நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன? முதல்ல கொள்கை பிடிப்பு.
ஆமா,
ரெண்டாவது, சண்டை போடாம புத்திசாலித்தனமா பேச்சுவார்த்தை நடத்துறது.
கரெக்ட்.
மூணாவது, சின்ன விஷயங்கள்ல காட்டப்படுற ஒழுக்கமும் உறுதியும் பெரிய விஷயங்கள்ல அசாதாரணமான வெற்றிக்கு வழிவகுக்கும்.
மிகச்சரியா சொன்னீங்க. அவங்க எடுத்த அந்த ஒரு சின்ன உணவு முடிவு அவங்கள ஒரு பேரரசோட மிக முக்கியமான ஆலோசகர்களா மாத்திருச்சு.
இந்த கதை நமக்கு வெளியிலிருந்து வர்ற அழுத்தங்களுக்கு மத்தியில நம்மோட தனிப்பட்ட மதிப்புகளை எப்படி பாதுகாக்கிறதுங்கிறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த உதாரணமா இருக்கு.
ஆமா, அவங்க தங்களோட அடையாளத்தை விட்டு கொடுக்காததுனால அவங்களுக்கு ஞானமும் அதிகாரமும் கிடைச்சு. இது சின்ன விஷயங்கள்ல உண்மையா இருக்கிறது பெரிய பொறுப்புகளுக்கு நம்மள தகுதிப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு உலக பொதுவான கருத்தை ரொம்ப அழகா சொல்லுது.
சரி, இந்த 4 இளைஞர்களோட பலமும் ஞானமும் கடவுள்கிட்ட இருந்து வந்துச்சு. அத ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு இன்னைக்கு இருக்கிற நம்ம உலகத்தோட இத ஒப்பிட்டு பார்ப்போம்.
சரி,
எண்ணற்ற கவனச்சிதறல்கள், சமூக வலைதளங்கள், மத்தவங்கள போல இருக்கணும்னு சொல்ற சமூக அழுத்தங்கள்னு நமக்கு சார்பாடா 1000 விஷயங்கள் இருக்கு.
உண்மைதான்.
இந்த சூழல்ல ஒரு குறிப்பிட்ட தனிப்பட்ட ஒழுக்கத்தை, அது ஒரு உணவு கட்டுப்பாடா இருக்கலாம், தினமும் காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறதா இருக்கலாம், இல்ல ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் போனை தொடாம இருக்கிறதா கூட இருக்கலாம்.
ஆமா, ஏதாவது ஒரு சின்ன ஒழுக்கம்.
அந்த மாதிரி ஒரு சின்ன ஒழுக்கத்தை நாம விடாபிடியா கடைபிடிச்சா அது நம்மளோட கவனத்தையும் மனத்தெளிவையும் திறமையையும் அந்த பாபிலோனிய நிபுணர்களை விட 10 மடங்கு அதிகமாக்க வாய்ப்பு இருக்குமா? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.
இது அந்த விதவையோட கதையோட எப்படி இணையுதுன்னு பாருங்க.
எப்படி?
அந்த விதவை பண மதிப்பை விட அர்ப்பணிப்போட மதிப்புக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க.
சரி.
இங்க தானியேலும் நண்பர்களும் வெளிப்படையான சலுகைகளை விட அவங்களோட உள்ளார்ந்த நேர்மைக்கு முன்னுரிமை கொடுக்கறாங்க.
அதனாலதான் அவங்க மரக்கறிகளையும் தண்ணீரையும் மட்டும் கேக்குறாங்க.
கரெக்ட். ராஜ சாப்பாட்டை விட மரக்கறி பாக்குறதுக்கு மதிப்பு குறைஞ்ச மாதிரி தெரியலாம். ஆனா அவங்களுக்கு அதுதான் அவங்க நேர்மைய காப்பாத்துற மதிப்பு மிக்க தேர்வா இருந்துச்சு. வெளிப்பார்வைக்கு குறைவா தெரிஞ்சது உண்மையில அதிக நன்மைய கொடுத்துச்சு.
அப்போ அந்த விதவையோட 2 காசு மாதிரி தான் இவங்களோட மரக்கறி உணவும்.
மிகச்சரியா. அதுக்கு பின்னால இருந்த கொள்கை பிடிப்பு தான் அதை சக்தி வாய்ந்ததா மாத்துச்சு.
அப்போ அவங்க கொள்கைக்கு உண்மையா இருந்தது அவங்களுக்கு மிகப்பெரிய வலிமையை கொடுத்திருக்கு.
ஆமா, உண்மையான மதிப்பு வெளி தோற்றத்துல இல்லைங்கிறதுக்கு இது இன்னொரு சான்று.
சரி, இப்ப நம்ம கிட்ட 2 சக்தி வாய்ந்த கதைகள் இருக்கு. ரெண்டுமே ஒரே விஷயத்தை தான் சொல்லுது.
வெளித்தோற்றத்தை வச்சு மதிப்பிடக்கூடாதுங்கிறத.
ஆமா. இந்த கருத்துக்கள் எல்லாம் இன்றைய உலகத்துக்கு எப்படி பொருந்தும்? இங்கதான் போப் 14ஆம் லிவோவோட சிந்தனை வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது இந்த பண்டைய ஞானத்துக்கு ஒரு நவீன விளக்கத்தை கொடுக்குது.
அவர் என்ன சொல்றார்?
அவர் இரக்கத்தோட செயல்களை மிகவும் பாதுகாப்பான மற்றும் லாபகரமான வங்கின்னு சொல்றார்.
வங்கி, அது ஒரு சுவாரஸ்யமான உருவகம்.
ஆமா, நம்ம வங்கியில பணத்தை போடுறது பாதுகாப்புக்கும் லாபத்துக்கும். ஆனா உண்மையான பாதுகாப்பு, உண்மையான லாபம் வந்து அன்பையும் இரக்கத்தையும் முதலீடு செய்யறதுல தான் இருக்குன்னு அவர் சொல்றார்.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இந்த லாபம், வங்கிங்கிற வார்த்தையெல்லாம் அது அன்போட தன்னலமற்ற தன்மையை குறைச்சிடாதா?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. ஆனா அவர் சொல்ற லாபம் என்னங்கிறத நாம சரியா புரிஞ்சுக்கணும். அது பண லாபம் இல்ல.
அப்போ வேற என்ன?
அவரே அந்த விதவையோட கதைய மேற்கோள் காட்டி, 2 சிறிய செப்பு காசுகளால் அந்த ஏழை விதவை உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரையா மாறுனாங்கன்னு சொல்றாரு.
ஓ, அப்ப அவர் சொல்ற செல்வம் வேற வகையானது.
கரெக்ட். அவர் கொடுக்கிற உதாரணங்களை பாருங்க. ஒரு தாய் தன் குழந்தைகளை அணைப்பதை நினைத்து பாருங்கள். அவளை விட அழகான மற்றும் பணக்கார பெண் உலகில் இருக்க முடியுமான்னு கேக்குறார்.
ஆழமான கருத்து. உண்மையான லாபம், உண்மையான செல்வம்ங்கிறது அன்பு, உறவு, மனநிறைவு.
ஆமா, உலகத்துல பெரிய பணக்காரர் பணத்தால் தீர்மானிக்கப்படுறதில்ல, அன்பால தான் தீர்மானிக்கப்படுறார். இது அந்த விதவையோட காணிக்கைக்கும் தானியேலோட நேர்மைக்கும் சரியான பொருத்தம்.
இது வெறும் தத்துவமா இல்லாம அன்றாட வாழ்க்கையில செயல்படுத்தணும்னு அவர் சொல்றாரு இல்லையா?
ஆமா, அதுதான் அவரோட அழைப்பு. நாம எங்க இருந்தாலும் சரி, அன்போட செயல்பட எந்த வாய்ப்பையும் தவறவிடக்கூடாதுன்னு சொல்றாரு.
இதுக்கு அவர் விழிப்புணர்வுன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார்.
ஆமா, இந்த உண்மைய உணர்றது மட்டும் போதாது, அதை செயல்படுத்த வாய்ப்புகளை தேடி விழிப்புணர்வோட இருக்கணும்.
இந்த விழிப்புணர்வுங்கிற வார்த்தை மத்தேயு நற்செய்தியில வர்ற விழிப்பாயிருங்கள் ஆயத்தமாயிருங்கள்ங்கிற வசனத்தோட அழகா இணையுது.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த விழிப்புணர்வு தான் எல்லாவற்றையும் இணைக்குது.
தானியேல் விழிப்புணர்வோட இருந்ததுனாலதான் தன் நேர்மையை தேர்ந்தெடுத்தார். அந்த விதவை விழிப்புணர்வோட இருந்ததுனாலதான் தன் முழு அர்ப்பணிப்பையும் காட்டினாங்க.
கரெக்ட். சமூகத்தோட அழுத்தங்களுக்கு அடிபணியாம எது உண்மையிலேயே முக்கியம்னு உணர்ந்து செயல்படுறது தான் அந்த விழிப்புணர்வு. உண்மையான மதிப்பு வெளித்தோற்றத்துல இல்ல.
அது பணத்தோட அளவா இருந்தாலும் சரி, சாப்பாட்டோட செழுமையா இருந்தாலும் சரி.
ஒரு செயலோட மதிப்பு அது எவ்வளவு பெருசுங்கிறதுல இல்ல, அது எவ்வளவு உண்மையா இருக்குங்கிறதுல தான் இருக்கு.
இது வெற்றி, தாராளம் பத்தின நம்மளோட வழக்கமான எண்ணங்களையே கேள்வி கேக்குது.
ஆமா, வெற்றிங்கிறது ராஜாவோட சாப்பிடுறது இல்ல, தன் கொள்கைக்கு உண்மையா இருக்கிறது. தாராளம்ங்கிறது கோடிக்கணக்குல குடுக்கறது இல்ல, தன்னிடம் இருந்த எல்லாத்தையும் கொடுக்கறது.
இறுதியா நம்ம கேட்பாளர்களுக்கு ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
குறைவா தெரியிற ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்கிறது, குறைந்த பணம், எளிமையான உணவு, அது இன்னும் அதிகமான ஒண்ணுக்கு வழிவகுக்கும்.
ஆமா, விதவைக்கு நித்திய மதிப்பும் தானியேலுக்கு ஞானமும் கிடைச்சது.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது. யோசிச்சு பாருங்க, நாம வாழ்ற இந்த காலகட்டத்துல எல்லாத்தையும் எண்களால அளக்குறோம்.
சமூக ஊடகங்கள்ல எவ்வளவு லைக்ஸ், பேங்க்ல எவ்வளவு பணம், எவ்வளவு ஃபாலோவர்ஸ்.
கரெக்ட். இந்த அளவீடுகளாலேயே நாம வழிநடத்தப்படுறோம். அப்போ நம்ம கேட்க வேண்டிய கேள்வி இதுதான். இந்த வெளிப்படையான விஷயங்களை மட்டுமே அளந்து பழகிட்டதால நம்மளோட மதிப்பு நிர்ணயிக்கும் கருவிகளே பழுதடைஞ்சிடுச்சா?
நல்ல கேள்வி.
அமைதியான தியாகம், அசைக்க முடியாத நேர்மை மாதிரி கண்ணுக்கு தெரியாத மதிப்புகளை அடையாளம் காணும் திறனையே நாம கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டு வரோமா?